அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆயிஷா, வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்கப்பா. ஆயிஷா, எவ்வளவு நேரமா கதை தட்டுறேன், என்னதான் பண்ணிட்டு இருக்க? ஏன் வீட இருட்டா வேற போட்டு வச்சிருக்க? இஷால போய் லைட்டு கூட போடாம என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லப்பா, தொழுதுட்டு இருந்தேன், கரண்ட் போயிடுச்சு ஃபாத்திமா. தொழுதுட்டு இருந்தியா? என்னப்பா சொல்ற? இருட்டுல போய் தொழுலாமா? இருட்டுல தொழுவ கூடாதுப்பா. கரண்ட் இல்லைன்னா என்னம்மா, ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சுட்டு தொழுதுட்டு இருந்திருக்கலாம்ல. இல்ல ஃபாத்திமா, மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சா பிள்ளைங்க அந்த பக்கம் இந்த பக்கமும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, கீழே கீழே விழுந்துரும். அதனாலதான் நான் ஏத்தி வைக்கல. அதுக்கு இருட்டுல தொழுவாங்க? இருட்டுல தொழுவே கூடாது. இருட்டுல தொழுதா சைத்தான் நம்ம கூடயே சேர்ந்து தொழுவான். இல்ல ஃபாத்திமா, சைத்தான் தானே நம்ம கூட வந்து தொழுவட்டும், அதுக்கும் தொழுவத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும்ல. இந்த பேச்சுக்கெல்லாம் ஒன்னும் உனக்கு குறைச்சல் இல்ல ஃபாத்திமா. இருட்டுல எல்லாம் தொழுவ கூடாதுன்னு ஒண்ணும் இல்லப்பா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய தொழுகைகளை இருட்டுல தொழுதுருக்காங்கப்பா. அது மட்டும் இல்லாம ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸ்ல அறிவிச்சிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகும் போது நான் முன்னாடி தூங்கிட்டு இருப்பேன். அவங்க சுஜூதுக்கு போகும்போது என்னோட காலை தட்டுவாங்க, நான் காலை சுருக்கிக்குவேன். அவங்க சுஜூதுல இருந்து எந்திரிக்கும் போது நான் காலை நீட்டிக்குவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்சிருக்காங்க. நிறைய நேரத்துல எங்க வீட்டுல விளக்கே எரிஞ்சதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிச்சிருக்காங்க.